Thanjavur அருகே கண்டியூர் சிவன் கோயிலுக்கு சொந்தமான 3 கோடி ரூபாய் மதிப்புடைய ஆக்கிரமிப்பு கட்டிடங்களை நீதிமன்ற உத்தரவுப்படி இந்து சமய அறநிலையத்துறை அலுவலர்கள் அதிரடியாக மீட்டிருக்கிறார்கள். இது பற்றிய கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ராஜசேகரன் இணைப்பில் இருக்கீங்க. எத்தனை ஆண்டுகளாக ஆக்கிரமிக்கப்பட்டிருந்தது ராஜசேகரன்?
அதாவது தஞ்சாவூரை அடுத்துள்ள கண்டியூர் சிவன் கோயில் வந்து 1000 ஆண்டு கால பழமையான கோயில். இது மன்னராட்சி காலத்தில் கட்டப்பட்ட கோயில். அந்த கோயிலை ஒற்றி உள்ள மதில் சுவர், அந்த கோயில் மதில் அந்த சுவரை ஒட்டி அதில் வந்து வீடுகள் கடைகள் எல்லாம் கட்டி அந்த கோயில் நிர்வாகமே அதை கட்டி எல்லாம் குறைந்த வாடகைக்கு விட்டுருந்தாங்க. அதில் குடியிருந்தவங்க அந்த கடைகளை வாடகைக்கு எடுத்தவங்கலாம் வாடகையும் தராமல் அவங்க கூடுதலாக கட்டிடங்களை கட்டி ஆக்கிரமித்து அது பல ஆண்டுகளாக கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டுகளுக்கு மேலாக அது உரிய வாடகையும் செலுத்தாமல் கூடுதலாக அவர்கள் இஷ்டத்துக்கு கோயில் நிர்வாகத்திடம் தெரிவிக்காமல் கட்டிடங்களை கட்டியிருக்காங்க. அது இப்போ இதெல்லாம் வந்து இப்போ அந்த சுற்றுச்சுவரை இப்போ வந்து அந்த கோயிலுக்கு வந்து குடமுழுக்கு நடக்க போகுது. அந்த புனரமைப்பு பணிகள் வந்து இப்போ தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. அதனால அந்த சுற்றுச்சுவரை நாங்கள் செப்பனிடணும், நீங்கள் காலி பண்ணுங்கன்னு சொல்லியும் பல முறை சொல்லியும் இப்போ அவங்க யாருமே கேட்கல. அதனால இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் வந்து இந்த நீதிமன்றத்தை நாடினாங்க. நீதிமன்ற உத்தரவுப்படி இன்று அந்த ஆக்கிரமிப்பு உள்ள கட்டிடங்கள், கடைகள், வீடுகள் அனைத்தும் 2 பொக்லைன் இயந்திரங்களை வைத்து இடிக்கப்பட்டது. எல்லாம் இடிச்சு முடிச்சோன்னா அந்த கோயில் கண்டியூர் அந்த சிவன் கோயிலுக்கு அதனுடைய அந்த சுற்றுச்சுவர் அந்த முழுவதுமா செப்பனிடு இன்னும் ஒரு 2 நாள்ல வந்து அந்த செப்பனிடும் பணியை வந்து துவக்க இருக்காங்க. இதுல ஏராளமான போலீசார் வந்து அங்கே வந்து குவிக்கப்பட்டு அந்த கட்டிடங்கள் அனைத்தையும் அது 2 பொக்லைனை வச்சு முழுவதுமா வந்து எல்லாம் அகற்றிட்டு வராங்க. இப்போ அந்த பணிகள் வந்து நடைபெற்று இருக்கு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.